வருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியிலிருந்து புதன் பெயர்ச்சியாகி தனது சொந்த ராசியான மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறாருங்க இதன் காரணமாக விருச்சகராசினியர்களுக்கு புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் சுக்கரன் சூரியன் குரு மிதினத்தில் புதன் பகவான் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு ஆகிய கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிடத்தில் புதனை வித்தை காரகன் வித்யா காரகன் என்று சொல்வார்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே குறிப்பிட்டுள்ளனர் கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண் கூட பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் புதன் ஒரு விசித்திரமான கிரகம் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும் மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி கண்ணியில் உச்சம் பெறுகிறாரு நீச்சம் அடைகிறாரு அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு அப்படிப்பட்ட புதனை எப்படி வணங்குவது என்று பார்க்கும் போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம் நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் வேண்டியதெல்லாம் பகவான் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அது மட்டுமில்லாமல் அரசனுக்கே அறிவை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தி தருவது புதன் கிரகம் நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கும் கிரகமான புதன் கிரகம் விளங்குகிறது ஒருவரது ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் அறிவிலும் கூர்மையிலும் சிறந்து விளங்குவார் அவரை உலகமே திரும்பி பார்க்கும் எந்த நேரமும் கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் பேசும் இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும் அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தியை தருவது புதன் கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள் அந்த நபர் மருத்துவம் ஜோதிடம் இசை ஆயக்கலை கை கடிகாரம் மோட்டார் தொழில் நுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானமுடையவராக இருப்பார்கள் புதன் கிரகம் ஒருவருக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீர தோற்றம் தந்து அவரை வசீகரிக்க வைக்கும் பிறரால் முடியாத வேலைகளை கூட புதன் யோகம் பெற்றவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள் கணித சாஸ்திரம் வானசாஸ்திரம் கணினி துறையில் சிறப்புற்று விளங்குவார்கள் நாட்டு வைத்தியம் செய்பவராக இருந்தால் கைராசியானவர் என்ற பெயர் எடுப்பார்கள் புதன் யோகம் அல்லது உச்சம் பெற்றவர்கள் நவபாஷாணம் மற்றும் ரசவாத கலைகளிலும் யோக மற்றும் தியான கலைகளிலும் வல்லுநராக இருப்பார்கள் மிகப்பெரிய பல்பொருள் அங்காடிக்கு அதிபதியாகவும் வாய்ப்பு புதனால் வரக்கூடியதுதான் நினைத்ததும் கவி பாடும் திறன் இலக்கண இலக்கிய அறிவு போன்றவற்றை தருபவரும் புதனே கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைபாடுகளுக்குரிய அறிவை தருபவரும் புதன்தான் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் மேஜிக் மற்றும் வேடிக்கை நிகழ்வுகளை நடத்துபவராக இருப்பார்கள் ஒருவர் பல ஆண்டுகளாக பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் புதனே காரணமாக இருக்கிறாரு இனி புதன் கிரக பாதிப்பால் உண்டாகும் நோய்களை பற்றி பார்க்கலாம் நமது உடலில் தலை முதல் பாதம் வரை கடைசி செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த அதிபதி புதனே ஆகும் நரம்புகளில் ரத்தம் உறைவதும் இரத்த கசிவுக்கும் புதனே காரணமாக இருக்கிறாரு தலைக்கு மேல் ரத்தம் குறைந்தாலும் அதிக ரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன்தான் காரணம் வலிப்பு நோய் கை கால் முடக்கம் மனநல பாதிப்பு திருநங்கையாக மாறுதல் ஏற்பட தாய் வழி தாய் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு புதனே காரணம் ஆவாறு தூசி மாசுக்களால் ஏற்படும் நோய்கள் அலைச்சலால் ஏற்படும் நோய்கள் உடலில் வாயு தொல்லைகளால் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை தூண்டும் கிரகம் புதன் ஆகும் ஓரின சேர்க்கைகள் மூலம் உண்டாகும் நோய்கள் பறவைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகள் மூலம் உண்டாகும் நோய்கள் விஷவாயு தாக்கி கை கால்கள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு அறிவுரைக்கும் புத்திக்கும் தெரிந்தே செய்யும் செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் திகழ்கிறாரு ஜாதகத்தில் புதன் தரும் பலன்கள் என்ன என்று பார்க்கும் போது புதன் கிரகம் தனது பகை ராசியான கடகத்தில் நின்று இருந்தால் நரம்பு தளர்வு பக்கவாதம் முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம் புதன் ராசியான மீனத்தில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்பு இருக்கும் ஞாபக சக்தி குறையும் தலை ஊச்சி பகுதியில் வலி இருக்கும் புதன் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்குவாய் ஏற்பட வாய்ப்புண்டு காலநிலைக்கு ஏற்றவாறு தொற்று நோய்கள் வரலாம் போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும் புதன் பகை கிரகமான சந்திரனின் நட்சத்திர பாதத்தில் நின்றிருந்தால் இந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும் எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல நடந்து

லாபம் கிடைக்க இருக்குதுங்க ஏன்னா மறைந்த புதன் உங்களுக்கு அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி எனவே தொழில் செய்யும் ஆர்வம் காட்டுவீங்க மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்குதுங்க மேல் படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது உத்தியோகம் சம்பந்தமாகவோ வெளிநாடும் செல்லும் முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு அது கூட இருக்குதுங்க குறிப்பா புதிதாக வேலைக்கு முயற்சிக்க கூடிய விருச்சகராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது விருச்சகராசி சேர்ந்தவர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள் புகழ் கூடுங்க வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கையில் ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் அதாவது ஊதிய உயர்வு பதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க கலைஞர்களுக்கு சந்தர்ப்பமான சாதகமான அமைப்புகள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க விருச்சக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க பெண்மணிகளுக்கு பணப்பழக்கம் அதிகரிக்குங்க சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க அளிக்குதுங்க விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்குச் சென்று வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொடுக்கும்